Trichy Tiruvellara Swastik கிணறு திருவெள்ளறை ஆலயத்தின் நேர் பின்புறமாக ஸ்வஸ்திக் வடிவ கிணறு ஒன்று காணப்படுகிறது. ஸ்வஸ்திக் வடிவம் என்பது ஆன்மிக குறியீடுகளில் ஒன்றாக இருக்கிறது. trichy அருகே உள்ளது திருவெள்ளறை திருத்தலம். வெண் பாறைகளால் அமைந்த கோவில் என பொருள்படும் வகையில் திருவெள்ளறை என்ற பெயர் வந்துள்ளது. இங்கு புண்டரிகாஷ பெருமாள் திருக்கோவில் அமைந்துள்ளது. இறைவன் புண்டரிகாஷன், தாயார் செண்பகவல்லி. இது திருவரங்கத்திற்கும் முற்பட்ட ஆலயம் என்பதால் ஆதி திருவரங்கம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த கோவில் உயரமான மதிலையும் குடவரை அமைப்பையும் பல்வேறு அழகிய சிற்பங்களையும் தன்ன கத்தே கொண்டுள்ளது. இந்த ஆலயத்தின் நேர்பின்புறமாக ஸ்வஸ்திக் வடிவ கிணறு ஒன்று காணப்படுகிறது. ஸ்வஸ்திக் வடிவம் என்பது ஆன்மிக குறியீடுகளில் ஒன்றாக இருக்கிறது. இந்த கிணறு கிபி எண்ணூறு இல் பல்லவ மன்னனான தந்திவர்மன் காலத்தில் ஆலம்பாக்கத்து கம்பன் அரையன் என்பவரால் தோண்டி கட்டமைக்கப்பட்டுள்ளது. இந்த கிணறு மார்பிடுகு கிணறு என்று அழைக்கப்பட்டதாக அதில் உள்ள கல்வெட்டுக் குறிப்புகள் சொல்கின்றன. தந்திவர்மனின் பெயர்களில் ஒன்றுதான் இந்த மார்பிடுகு என்பதாகும். இந்த ஸ்வஸ்திக் வடிவ கிணற்றுக்குள் நான்கு பக்கங்களிலிருந்தும் இறங்கிச் செல்லும் வகையில் படிக்கட்டுகள் அமைக்கப்பட்டுள்ளன. நான்கு புற வாசல்களிலும் உள்பக்கத்தில் குறுக்காக நிலை கற்கள் வைக்கப்பட்டுள்ளன. இவை மூன்று படிநிலைகளாக காணப்படுகின்றன. கிழக்கு பக்க வாசலின் முதன் நிலை படியில் நரசிம்மர் சிற்பம் அமைந்துள்ளது. இரண்டாம் படிநிலையில் யானை வாகனத்தோடு ஐயனாரும் பூரணாம்பிகையும் உள்ளனர். மூன்றாம் படிநிலையில் இரண்டு அன்னப்பறவைகள் இடம்பெற்றுள்ளன. தெற்குப்புற வாசலின் முதல் நிலைக்காலில் சப்தமாதர்கள் காட்சி தருகின்றனர். இரண்டாம் படிநிலையில் கொற்றவை மற்றும் சிங்கம், மான் மீது இரண்டு துணை தேவியர் உள்ளனர். மூன்றாம் படி நிலையில் விநாயகரின் உருவம் உள்ளது. அவருக்கு இருபக்கமும் அடியவர்கள் உள்ளனர். மேற்கு புற வாசலின் முதல் நிலைக்காலில் கிருஷ்ண பகவானின் லீலைகள் இடம்பெற்றுள்ளன. அதாவது அவர் சிறுவயதில் அசுரர்களை வதம் செய்த காட்சி. இரண்டாம் நிலையில் ஸ்ரீதேவி பூதேவி சமேத மகாவிஷ்ணு, மூன்றாம் நிலையில் இரண்டு மகர சிற்பங்கள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. வடக்கு வாசலின் முதல் நிலைக்காலில் சிவபெருமான், பார்வதியும் தேவர்களும் உள்ளனர். இரண்டாம் நிலைக்காலில் தட்சிணாமூர்த்தி, சனகாதி முனிவர்கள் உள்ளனர். மூன்றாம் நிலைபடியில் இரண்டு மகர தோரண அமைப்பு உள்ளது. நடுவில் யானை நடந்து வரும் சிற்பம் இருக்கிறது. இந்த ஸ்வஸ்திக் வடிவ கிணற்றின் மேற்புறத்தின் ஒரு ஓரத்தில் சிவலிங்கம் ஒன்று உள்ளது. அது ஆவுடையார் இன்றி பாணம் மட்டும் உயர்ந்து காணப்படுகிறது. அதன் எதிரில் பெரியதும் சிறியதுமாக இரண்டு நந்திகள் கால்களை மடக்கி அமர்ந்த நிலையில் காணப்படுகின்றன. அதன் அருகில் பழங்கால தெய்வத் திருமேனிகள் காணப்படுகின்றன. தற்போது இந்த ஸ்வஸ்திக் வடிவ கிணறு தொல்லியல் துறையின் கட்டுப்பாட்டில் உள்ளது. திருச்சியிலிருந்து சுமார் பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது திருவெள்ளறை திருத்தலம்.